வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் ஆதி ராகு கோயில் என அழைக்கப்படும் நாகேஸ்வர முடையார் கோயிலில் 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கடைவீதியில் ஆதி ராகு என்று அழைக்கப்படும் பழமையான புகழ்பெற்ற அருள்மிகு புன்னாகவல்லி உடனாகிய நாகேஸ்வர முடையார் கோயிலில் கடந்த சில மாதங்களாக கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் வரும் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக பணிகளுக்காக ஏகசாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. கும்பாபிஷேக திருப்பணிகளை சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனி உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரகர நம பார்வதீபதயே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சீர்காழி கடைவீதியில் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறைக்கு சொந்தமான அருள்மிகு பொன் நாகவல்லி உடனாகிய நாகேஸ்வரமுடையார் ஆலயம் மிக சிறப்பான முறையில் திருப்பணிகள் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வருகின்ற 10/2/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த ஆலயமானது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலில் அமிர்தம் எடுக்கும்போது அவங்களுக்குள்ள சண்டை ஏற்படுது. உடனே அந்த சண்டையை நிவர்த்தி செய்யும் பொருட்டு திருமால் மோகினி ரூபம் எடுத்து அமிர்தத்தை பிரித்து கொடுக்கிறார். அதில் சிம்பிகேயன் என்ற அசுரன் தேவதூர்வாக மாறி அந்த அமிர்தத்தை பருகிவிடுகிறார். அதனை கண்ட பெருமாள் மோகினி அவதாரத்தில் இருந்த நிலையில் அமிர்தம் கொடுக்கும் கரண்டியினால் அந்த சிம்பிகேயனின் தலையை இரு கூறாக்க தலை விழுந்த இந்த இடம் சிரபுரம் எனவும், உடல் பாகம் விழுந்த இடம் செம் பாம்பன்குடி என்றும் மிக சிறப்பான முறையில் அழைக்கப்படுகிறது. அந்த செம் பாம்பன்குடியானது நாளடைவில் மருவி தற்சமயம் செம்மங்குடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலை விழுந்த சிரபுரம் என்று அழைக்கப்படும் அருள்மிகு நாகேஸ்வரமுடையார் ஆலயத்தில் ராகு பகவான் தனி சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இந்த ராகு சன்னதியில் திருமண தோஷம், புத்திர தோஷம், வியாபார அபிவிருத்தி, கண்திஷ்டி ஓமல், தடைப்பட்ட அனைத்து நிகழ்வுகளுக்குமான விசேஷ பரிகார பூஜைகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. இந்த ராகுகால வேளையில் பக்தர்கள் கருப்பு உளுந்தின் மேல் தீபம் ஏற்றி ராகு பகவானை இடதுபுறமாக 9 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்ய அனைத்து ராகு தோஷங்களும் நிவர்த்தியாகி நீண்ட பெருவாழ்வு பெறலாம். இத்தகைய சிறப்பு மிகுந்த இந்த நாகேஸ்வரமுடையார் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகமானது வருகின்ற 10/2/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. ஆகவே பக்தர்களும் பொதுமக்களும் ஆலயத்திற்கு வந்திருந்து அருள்மிகு அமிர்த ராகு பொன்னாகவல்லி உடனாகிய நாகேஸ்வரமுடையாரின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.